நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாச தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூழல் தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து உங்க ராசிநாதனான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்குது. 12ல இருக்கும்போது வந்து உங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள், உங்களை சார்ந்த விரயங்கள் ஏற்படும். நீங்க விரும்பினது ஏதாச்சும் வாங்குவீங்க. வெளியூர் பிரயாணங்கள்னால செலவுகள் ஏற்படும். சில பேர்த்துக்கு வந்து வெளிநாடு போறதுக்கான அமைப்புகள் எல்லாமே இந்த மாசம் ஏற்படுறதுக்கான சூழல்கள் இருக்குது. அதே மாதிரி உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோடையும் சூரியனும் குருவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாச தொடக்கத்துல இருந்து பொருளாதார பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஆனி மாதம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். இப்ப வந்து திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நல்ல முடிவாக வந்து சேரும். ரெண்டாம் வீட்டுல 3 சுபர்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முக்கியமா குரு இருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. பொருளாதாரத்திலையுமே குடும்பத்திலையுமே நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து கல்யாண மாணவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துல ரொம்ப அந்யூன்யம் அதிகமாகும் துணை இடத்துல. அந்த மாதிரியான சிறப்புகள் எல்லாமே இந்த மாசம் நடக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரியான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 11ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 11ல எந்த பாவகிரகங்கள் நின்னாலும் நன்மைகளை தான் செய்யும். அதுலேயும் சனி பகவான் இருக்கிறது கூடுதல் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். ஆக ரிஷப ராசிக்காரங்க போன மாசம் ஒன்றும் பெரிய அளவுகள்ல கஷ்டங்கள் கிடையாது. வெளியூர் பிரயாணங்கள் இதெல்லாமே மேற்கொண்டிருப்பீங்க. இந்த மாதமும் உங்களுக்கு தொடக்கத்திலிருந்தே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டுல செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து நிற்கிறது. இன்னும் இந்த சொத்து பத்துக்கள், நிலங்கள், வண்டி வாகனங்கள் இதுல எல்லாத்துலயுமே வந்து ஒரு நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். இவ்வளவு நாளா வந்து செவ்வாய் நீச நிலையில இருந்தது வந்து கொஞ்சம் விரயங்கள் அதிகமாயிருக்கும். சகோதர இடத்துல கொஞ்சம் சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் கடந்த 2-3 மாசமா. இப்போ வந்து அந்த சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தும் இந்த செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து நிற்கிறதுனால. ஆக வந்து இந்த ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 10ஆம் வீட்டில் இருக்குது. 10ல ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணுங்குவாங்க. ஒரு பாம்பு கிரகமான ராகு பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறது தொழில் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலையும் நல்ல வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமே வந்து வேலை வந்து உங்களுக்கு சிறப்பான அமைப்புகளை தரும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கும். 6ஆம் இடங்கிறது வந்து உங்களுடைய உத்தியோகத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய வேலையை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அதனால இவ்வளவு நாளா வேலை இல்லாம இருந்தாலும் கூட ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாச தொடக்கத்திலேயே ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளத்துல நீங்க நினைச்ச மாதிரி கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது.
சரி, இந்த மாசம் ஒரு 5 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமருது. அதே மாதிரி புதன் பகவான் 2ஆம் வீட்டுல இருந்து 3ஆம் வீட்டுக்கு வருது. ராசியிலேயே சுக்கிர பகவான் வந்து அமரும் போது சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, நிலம் வாங்குறதுக்கு, சொத்துக்கள் வாங்குறதுக்கு, ஒரு லக்ஸரியான லைஃப் வாழ்றதுக்கு, நீங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சூழல்கள், நல்ல ஒரு கிரக நிலைகள் இருக்குது. ஆக ராசியில சுக்கிரன் அமர்றது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு. அதுவும் முக்கியமா உங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கிறதுனால. அதே மாதிரி புதன் 2ஆம் அதிபதி 3ஆம் வீட்டுக்கு வருது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலயுமே வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் 3ஆம் வீட்டுல புதன் பகவான் இருக்கிறது உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்புகளைத்தான் தரும். ஆக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த ஆனி மாச தொடக்கத்திலையும் சரி, ஆனி மாச இறுதியிலையும் சரி ரொம்ப ரொம்ப யோகமாகவும் சிறப்பாகவும் இருக்குது. தொழில் பண்றவங்களுக்கு, வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பொருளாதாரம் வந்து நல்லாவே மேன்மை அடையும். அதே மாதிரி சொத்து பத்துகள் வாங்குறது, ரியல் எஸ்டேட் பண்றது, அரசாங்க அரசியல் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.